ஓம் நமச்சிவாய. 14/1/2026 மார்கழி மாதம் 31ஆம் தேதி புதன்கிழமை போகி பண்டிகை வருகிறது. போகி அன்று நாம் பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்று பழைய பொருட்கள், வேண்டாத பொருட்களை வீட்டிலிருந்து அகற்றி போகி அன்று காலை தீ மூட்டி எரித்து விடுவோம். மற்றபடி காலை 7 மணியிலிருந்து 10:20க்குள் அல்லது மாலை 6 மணியிலிருந்து 8 மணிக்குள் காப்பு கட்டலாம். போகி அன்று மாலை மொச்சைக்கொட்டை, பூசணிக்காய், வாழைக்காய் என காய் வகைகளை போட்டு குழம்பு வைத்து பச்சரிசி சாதம் வடித்து இந்த சாதத்தையும் குழம்பையும் ஒரு இலையில் பரிமாறி மாலை சங்கராந்தி நேரத்தில் சாமி கும்பிட்டுவிட்டு இந்த அன்னத்தை அப்படியே வைத்து மறுநாள் காலை பசுமாட்டிற்கு சாப்பிட கொடுப்பர். இது போகி கொண்டாடும் முறையாகும். ஓம் நமச்சிவாய.